ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம தமிழும் சரஸ்வதியும் சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்கலாம் காய்ஸ். இங்கே வந்து பரமுவை விசாரிக்கிறதுக்காக இந்த மாதிரி வந்து இன்ஸ்பெக்டர் வந்து பரமு அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதை பார்த்து அர்ஜுன் வந்து எப்படியாவது பரமுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் கொண்டு வந்தாகணும், இல்லைனா பரமு உளறிட்டானா நம்ம மாட்டிக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வக்கீலெல்லாம் பார்த்து ஆளுங்களை ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பரமு விசாரிச்சுட்டு இருக்கிறப்போ அவர் வந்து நான் எந்த தப்புமே பண்ணலை, எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி போலீஸ்ட்ட மழுப்பி சமாளிக்கிறாரு. அந்த நேரம் வக்கீலோட போன அர்ஜுன் வந்து இந்த மாதிரி அரெஸ்ட் வாரண்ட் இல்லாமல் எங்கள் மாமாவை நீங்கள் இது எப்படி நீங்கள் அரெஸ்ட் பண்ணலாம், எப்படி வந்து நீங்கள் வந்து விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சத்தம் போடுறாங்க. அதுக்கப்புறம் வக்கீல் நோட்டீஸோடு போகிறாங்க. இதனால் வந்து போலீஸாலையும் எதுவுமே பேச முடியல. அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து பரமுவை வெளியில் விட்டுறாங்க. அதுக்கப்புறம் பரமும் அர்ஜுனும் சேர்ந்துக்கிட்டு இந்த மாதிரி வந்து நமக்கு எதிராக இருக்கிற எல்லா ஆதாரத்தையும் அழிச்சா மட்டும்தான் நம்ம தப்பிக்க முடியும், இந்த கழிவுகள் எந்த ஆதாரமும் இல்லாமல் நம்மளை வச்சு செஞ்சுட்டு இன்றைக்கி நாம தான் வந்து தெரு தெருவா ஓடிக்கிட்டு இருக்கோம், போலீஸ்லேருந்து தப்பிக்க கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், கலிவர்தனும் அவனோட பையனும் நல்லா ஜாலியாக அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க, இதை நம்ம விடக்கூடாது, முதல்ல நம்ம ஆதாரத்தை அழிப்போம், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பிளான் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏற்கனவே அந்த ஃபேக்ட்ரியில் கொலை நடந்த இடத்துல சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் போய் அழிக்க பார்க்குறாங்க. அங்கே பார்த்தா ஏற்கனவே வந்து ஃபுட்டேஜ் எல்லாமே அழிச்சிருக்கு. காரணம் யாருன்னா கலிவர்தன் தான் இந்த மாதிரி ஃபுட்டேஜ் அழிச்சிட்டு அவருக்கு தேவையான காப்பீஸை மட்டும் எடுத்துக்கிட்டு அழிச்சிட்டாரு. இதை பார்த்தா அர்ஜுன் வந்து அப்போ ஓகே, இதுக்கு மேலே வந்து போலீஸ்ட்ட பிரச்சனை வராது சிசிடிவி ஃபுட்டேஜால், கலிவர்தன் கிட்ட தான் இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும், அதை நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பேசுகிறாங்க. இன்னொரு பக்கம் தமிழ் வந்து இந்த மாதிரி வந்து பரமு ஒன்றுமே பண்ண முடியலையே, பரமுவோட கண்ணாடின்னு நிரூபிக்க முடியல, இந்த மாதிரி வந்து அர்ஜுன் வந்து வக்கீலை கூட்டிகிட்டு வந்து இந்த எல்லா இதையுமே கலைச்சி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தத்தில் இருக்காரு. ஆனால் இன்னொரு பக்கம் சரஸ்வதி வந்து எப்படியாவது என் புருஷன் வந்து என்னை வெளியில் எடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கையோட காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே ஜெயிலில் இருக்கிறவங்க எல்லாருமே சரஸ்வதியை இன்னுமே ஒரு கொலகாரியாகவே பார்த்துட்டு அவங்கள ரொம்ப வந்து தரமட்டமாக நடத்துகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, அந்த வேலை செய் இந்த வேலை செய்யின்ட்டு. ஆனால் சரஸ்வதி எதையுமே எடுத்துக்காம ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டே சரி என்ன எல்லாருக்குமே நல்லதே நடக்கும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்க அந்த வேலையை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம் மேக்னா உயிரோட தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் மூலமாக தமிழுக்கு தெரிய வருது. அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் பார்க்க போறாரு. அந்த நேரம் பார்த்து மேக்னா வந்து கோமாலேருந்து வெளியில் வராங்க. வெளியில் வந்தோடனே மேக்னா நீங்கள் உயிரோட தான் இருக்கீங்களா, நீங்கள் இறந்துட்டாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னு சொல்லி தமிழ் சொல்கிறாரு. இல்லை எனக்கு ஒன்றும் ஆகலை, என்னை வந்து ஒரு சிலர் காப்பாற்றி இந்த மாதிரி ரொம்ப நாளாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, இப்போ தான் நான் கோமாலேருந்து வெளியில் வந்தேன், இந்த மாதிரி எல்லாருமே எனக்கு துரோகம் செஞ்சு இந்த மாதிரி என்னை கொல்ற அளவுக்கு துணிஞ்சிட்டாங்களே, அது மட்டும் இல்லாமல் என் கூட இருந்த அந்த வேலைக்காரமாவும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு மேக்னா ரொம்ப தேம்பி தேம்பி அழுகுறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து கவலைப்படாத மேக்னா மேடம், உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, அதுவே எங்களுக்கு போதும், அது மட்டும் இல்லாமல் உங்களை கொன்னுட்டு தான் சொல்லி என் மனைவி சரஸ்வதியை இந்த மாதிரி வந்து அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்காங்க, நீங்கள் நினச்சா மட்டும்தான் அவங்களால வெளியில் வர முடியும், தயவு செஞ்சு எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தமிழ் கேட்குறாரு. உடனே வந்து மேக்னாவும் சரி பரவாயில்ல நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்பி போகிறாங்க எல்லாருமே. அங்கே போயிட்டு நடந்த உண்மை எல்லாத்தையுமே வந்து இந்த மாதிரி இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க. இந்த மாதிரி கலிவர்தனும் அர்ஜுனும் அது மட்டும் இல்லாமல் பரமு தான் வந்து ஆளுங்களை வச்சு என்னை வந்து கொலை பண்ண ட்ரை பண்ணாங்க, பட் ஆனால் என் கூட இருக்க வேலைக்காரமாக தான் இறந்துட்டாங்க, ஏன்னா எனக்கு ஒன்றும் ஆகலை, என்னை எப்படியோ காப்பாற்றிட்டாங்க, அதனால் இந்த கொலைக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே கிடையாது, இந்த மாதிரி சரஸ்வதியை தயவு செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி மேக்னா வந்து போலீஸில் சொல்கிறாங்க. இந்த ஆதாரத்தெல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க அடுத்து வந்து கலிவர்தனை தேடுறதுக்கு உண்டான படையை அமைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனையும் பரமும் வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் வச்சு விசாரிக்கிறதுல கலிவர்தனை கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் வந்து திட்டம் போடுறாங்க. ஒரு வழியாக இந்த மேக்னாவோட அந்த செயலால் இந்த மாதிரி வந்து பதினஞ்சு நாள் ரிமாண்டில் இருந்த சரஸ்வதியும் வெளியில் வராங்க.
அதுக்கப்புறம் தமிழ்கிட்டையும் சரஸ்வதிட்டையும் என்னை மன்னிச்சிருங்க, நான் தான் உங்களை புரிஞ்சுக்காம இந்த மாதிரி தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேக்னா வந்து எல்லார்ட்டையும் மன்னிப்பு கேட்குறாங்க. இன்னொரு பக்கம் கலிவர்தனும் கலிவர்தன் பையனும் வந்து பயங்கரமாக ஒரு பிளான் பண்ணி தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி போலீஸ்ட்டை மாட்டுவாங்களா மாட்ட மாட்டாங்களா அப்படிங்கிறத இனி வரப்போகிற எபிசோடில் நம்ம கண்டிப்பாக பார்க்கலாம் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோஸ் இதேமாரி வீடியோஸ் வேணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே காய்ஸ், see you. இன்னொரு வேறு லெவலான வீடியோவில் மீட் பண்ணலாம்.